Friday mini vlog. Friday அப்படின்னாலே நான்வெஜ் எடுக்கணும் அப்படின்றது எழுதப்படாத விதியோ என்னமோ. அந்த அன்னைக்குன்னு ஸ்பெஷலாக இருக்கணும் லஞ்ச். ஸோ நான் வந்துட்டு எப்போவுமே நான்வெஜ் நான் எடுக்க மாட்டேன். எனக்கு வந்துட்டு கொஞ்சம் இறால் இருந்துச்சு. ஸோ பாசுமதி ரைஸும் இருந்துச்சு. இதை வச்சு நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானிங்கில் தான் இருந்தேன். இந்த பிளானிங்கை என் தங்கச்சிக்கிட்ட சொல்லும்போது, நீ வந்துட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக பிரியாணி ரைஸ் வச்சு அழகாக பிரியாணி பண்ணிடலாம், வேலையும் உனக்கு ஈஸியாயிரும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு சேஞ்சஸ் ஆயிடுச்சு மைண்டு. சரி ஓகே, நம்ம ஒரேடியாக பிரியாணியே பண்ணிடலாம். ஏன்னா ஃப்ரைட் ரைஸ்னால் தனியாக ரைஸ் வச்சு அதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப டைம் ஆகும். காலையில் மார்னிங் ஏழு மணிக்கே லஞ்ச் வந்து பையனுக்கு கொடுத்து விடணும் அப்படின்றதுக்காக. ஸோ எண்ணெய் நெய் ரெண்டுமே சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், டவுன் பாண்டா எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி அண்ட் தேவையான அளவு உப்பு அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது சீக்கிரமாக மேஷ் ஆகிடும். கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாய்த்தூள், நார்மல் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்து பிரியாணி மசாலா வீட்டில் ரெடி பண்ணுறது அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அண்ட் தயிர் சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இறாலை சேர்த்துக்கிட்டேன். இறால் வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கூட சேர்க்கலாம், பட் அதுக்கு டைம் இல்லை. பாசுமதி வந்துட்டு ஒரு கப் சேர்த்தேன். அதனால ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கிற அளவுக்குலாம் நான் வெயிட் பண்ணலை, உடனே ரைஸையும் சேர்த்துட்டேன். ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறாலையுமே பரட்டி வச்சாச்சு. எப்போவுமே பிரியாணி அப்படின்னா பெரிய பாத்திரத்தில் தான் பண்ணுவேன். இந்த டைம் வந்துட்டு கொஞ்சமாக ரைஸ் போட்டு பண்ணுறதால எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்லேயே பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுலேயே ரெடி பண்ணிட்டேன். தம் போடுறது மட்டும் ஃபைனலாக நான் வந்து தோசைக்கல் மேலே வச்சு நான் தம் போட்டு எடுத்துட்டேன். அண்ட் பசங்களுக்குமே ரெடி ஆனதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணிடலாம். மீன் இருந்துச்சு, ஸோ அதையுமே லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு பசங்களுக்கு சைட் டிஷ்க்காக வச்சு விட்டுட்டேன். இறால் பிரியாணிக்கு இறால் பொரித்து சேர்க்குறத விட இந்த மாதிரி சைட் டிஷ்க்கு இறால் பொரித்து வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதை முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி ஆப்பத்துக்கு ரெடி பண்ண போகிறேன். பச்சரிசி வந்து அரைப்படி அளவுக்கு நான் ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறிடுச்சு. ஒரு பெரிய தேங்காய் இதுக்கு சரியான அளவாக இருக்கும். நைட்டு உள்ள சாதம் வந்துட்டு மீந்து போச்சு. ஸோ அந்த தண்ணியை மட்டும் நம்ம மார்னிங் குடிச்சிட்டு அந்த சாதத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சேர்த்து அப்பத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை முடித்த கையோட டிஸ்பேச்சிங் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அல்ஹம்துலில்லா. அண்ட் இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் தான். ஸோ நம்ம வந்து ஸ்கின் அண்ட் ஹேர் கேருக்கான நேச்சுரல் ப்ராடக்ட் ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த மந்த்து ஒரு சூப்பரான ஆஃபர் ஒன்று போட போகிறோம் நம்மளுடைய ஆனிவர்சரியை முன்னிட்டு. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.